ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வேத சாஸ்திர புராணங்கள் ஒன்றும் பொய்யல்ல. பிரம்மாவிற்கு சரஸ்வதி தாய் என்று சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், சப்தம் இல்லாவிட்டால் யாதொன்றும் இல்லை. சப்தம் இல்லை என்றால் நான் என்கிற நிலைமையும் இல்லை. அது எவ்விதமென்றால், நாம் தூங்கும் பொழுது நமக்கு சப்தம் கேட்பதற்கோ சப்தம் உண்டாக்குவதற்கோ முடிவதில்லை. எப்பொழுது சப்தம் தட்டுகின்றதோ அப்பொழுது தூக்கம் தெளிகின்றது. அப்பொழுதாகும் நான் என்கிற நிலைமை உண்டாகிறது. அந்த நான் என்கிற நிலைமை எங்கிருந்து உண்டாயிற்று? சப்தத்தில் இருந்து உண்டாயிற்று. சப்தத்திலிருந்து நான் உண்டான பொழுது எனக்கு சப்தம் யாராகின்றது? தாயாராகின்றது. அதனால்தான் சரஸ்வதி பிரம்மாவிற்கு தாய் என்று சொல்ல காரணம். பிரம்மாவிற்கு சரஸ்வதி சகோதரி, அதாவது தங்கை என்று சொல்லுவதற்கு காரணம், சப்தத்தில் இருந்து நான் முதலில் உண்டாகி அதன் பின்பு சப்தம் உண்டாகியது. அப்பொழுது சப்தம் உண்டாவதற்கு முன்பு நான் உண்டானது. அதன் பிறகு ஸ்திரீயாகிய சப்தமும் தன்னிலிருந்து உண்டானது. அதனால் முதலில் நானும் அதற்கு பின் தன்னிலிருந்து சப்தமாகிய ஸ்திரீயும் உண்டானதால் அந்த ஸ்திரீ எனக்கு யாராகின்றாள்? தங்கையாகின்றாள். ஆகையினால் நான் என்கிற நிலைமை முதலில் உண்டாயிற்று. அதன் பிறகு சப்தமாகிய ஸ்திரீ உண்டானதால் தன் கூட பிறந்தவள் தங்கை என்றாயிற்று. இதனால்தான் பிரம்மாவிற்கு தங்கை சரஸ்வதி என்று சொல்லி வருவது. அதனால் முன் சொல்லிய முறையிலாகும் பிரம்மாவினுடையவும் சரஸ்வதியினுடையவும் நிலைமைகள். இதனாலாகும் வேத சாஸ்திரங்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. அவற்றினுடைய உண்மை தத்துவத்தை அறியாமல் உலகத்தில் ஜனங்கள் இன்னின்னவை தப்பிதம் என்று அறியாமலும் நியாய அநியாயங்களை ஆலோசிக்காமலும் யாதொரு நாணமும் இல்லாமல் நான் பண்டிதன், எனக்கு பண்டித பட்டம் கிடைக்க வேண்டும் என்று அபிமானித்தும் அகங்கரித்தும் ஏதாகிலும் சொல்லி அட்டகசித்தும் கொண்டிருக்கிறார்கள். அதனால் மேல் சொல்லிய விதத்திலாகும் பிரம்மாவினுடையவும் சரஸ்வதியினுடையவும் உற்பத்தி. ஆத்ம வணக்கம்.